அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய் மிகவும் வலுவாக தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு சமகிரகமாக இருக்கிறார் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க செவ்வாய் செவ்வாய் ரெண்டு மற்றும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் எனவே யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது தனஸ்தானம் தொழில் ஸ்தானமும் பெறுவதால் தொழில் ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை சப்தமாதிபதியான செவ்வாய் உறுதிபடுத்துகிறார் பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதர காரகன் என பல்வேறு வகையில அழைக்கப்படுகிறாரங்க ஏனென்றால் செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வீரம் என்பது வீரத்தையும் தைரியத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பெரும்பாலும் ஆக்க சக்தி கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர் விளையாட்டுத்துறை மருத்துவம் போன்ற துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் செலுத்தக்கூடிய தலை சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் பார்க்கப்படுகின்றனர் அப்படிப்பட்ட செவ்வாய் கிரகங்களிலே மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம் அப்படிப்பட்ட செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை ஆட்சி பலம் பெற்று ஏற்படுத்த போகிறாருங்க எனவே யோகத்தின் உச்சியில் பல்வேறு வகையான நன்மைகளை இந்த செவ்வாய் பயிற்சியானது உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது செவ்வாய்க்கு ஆட்சி வீடாக மேசமும் பெருச்சகமும் உள்ளது இதில் தற்போது தனது ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக அமர்கிறார் குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இருந்து மேசராசிக்கு மாறி சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க அப்படி ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையில ஆதிக்கத்தையும் அதிகாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது பூமி காரகனின் அருளால் இந்த தருணத்துல சொந்த நிலம் வீடு வீட்டு மனை வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது அதிலும் தங்களுடைய சொந்த பெயரில் வாங்குவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு எப்படி ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறாரோ அதே சனி மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார் அதே செவ்வாயின் சிறப்பு பார்வையானது நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது அதாவது செவ்வாயின் பார்வை இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கடகராசி துலாம் ராசி ராசி இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குரு தனது சுப பார்வையால் கன்னி விருச்சகம் மகரம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார் சனி தனது பார்வையால் மேசம் சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க விருச்சக ராசி இது மூன்று கிரகங்களினுடைய பார்வையும் பதிகிறது செவ்வாய் சனி குரு என மூன்று கிரகங்களின் பார்வையும் பதியக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்றால் மங்கள கரகரான செவ்வாயின் அணுக இல்லாமல் எந்தவிதமான மங்களகரமான நிகழ்வுகளை செய்வது என்பது நிச்சயம் சாத்தியமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது எனவே திருமண பொருத்தங்களில் மிகவும் முக்கியமாக செவ்வாயினுடைய பங்களிப்பு மிக அதீதமாக அனைவராலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் உள்ளது இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த செவ்வாய் தற்போது ஆட்சி பலம் பெற்று அமர்வது நிச்சயமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லா செவ்வாயின் சிறப்பு பார்வையும் பல்வேறு இடங்களில் வலுப்படுத்தக்கூடிய வேளையில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் பொதுவாக செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக மூன்று இடங்களில் இந்த மூன்று இடங்களில் அவர் விதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுப்பார் அதே போன்றுமம் அஷ்டமத்தில் அமரும்போது சற்று சிரமம் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் உண்டு மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனை இருக்கிறாருங்க நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் மற்ற இடங்கள் பார்க்கப்படுகிறது அதே விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்றவராக இருப்பவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் செவ்வாயினுடைய பார்வையில் சூரியன் சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சுக்கரனையும் சனியையும் சம கிரகமாக பார்க்கிறாருங்க ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை தனி கிரகமாக பார்க்கிறார் எனவேதான் சனி செவ்வாயின் பார்வை என்பது இவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது இந்த வேளையில் சனியின் பார்வை செவ்வாயின் மீது தீதமாக விழுகிறது சனியின் மூன்றாம் பார்வை மேசராசியில் வீட்டிற்கு செவ்வாயின் மீது பதிகிறதுங்க இருப்பினும் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சனி பார்வையால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சனியின் பார்வையில் புதன் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன செவ்வாயின் பார்வையில் ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க இப்படி கிரகங்களுடைய முரண்பட்ட பார்வை இருந்தாலும் கூட பொதுவாக ஆட்சி பலம் பெறும் போது பல்வேறு வகை நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க செவ்வாய் குறிப்பாக நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்டு முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வீடு வீட்டுமனை மனை பண்ண நிலம் அமைத்தல் மற்றும் புதிய வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை வெரிவிதமாக வழங்கக்கூடிய அமைப்பில் யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்கிறாரு செவ்வாய் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில கையாளுவதற்கான பல நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் கால்நடை வளர்ப்பில் இரண்டு நாட்களாக இறங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமைய போகிறது மிக மிகப்பெரிய அளவுல சாதனை புரிய வேண்டும் என்று நினைத்து காத்து காத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்கள் மிக கனகச்சிதமாக நடைபெறும் யோகம் உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று கூடுதலாகவே செலுத்துகிறார் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு அரசியல் கலைத்துறையிலும் முக்கியமான நகர்வுகளை மிக சாதுரியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக செவ்வாயிற்பயிற்சியின் காரணமாக செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதன் காரணமாக அபரிவிதமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது பொதுவாகவே செவ்வாய் வீரத்துடன் செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு வேகத்தை அதிகப்படுத்தி சூழ்நிலை தடையை சந்தித்த சூழ்நிலை போன்ற அனைத்துமே விலகி மிக அற்புதமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பணிகளை சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பு இப்படி இருக்க ாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவருடைய சப்தம பார்வை ஜென்ம ராசியில் அதீதமாக பதிவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இதுவரை சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட மன நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட சங்கடகரமான சூழ்நிலை போன்ற அனைத்திலும் நல்ல மாற்றம் பெற்று ஒற்றுமை நல்ல கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாரு இது வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில தடைகள் தாமதங்கள் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் செவ்வாயினுடைய நான்காம் பார்வை மிக வலுவாக பத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான சிறப்பான மாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சற்று சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக யோகத்தின் உச்சியை அடையக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் சனியும் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் ஆசையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை அரசியல் துறை ரீதியாக அதிரடியான நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான உண்டு திட்டமிட்டபடி சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கு வகையில் நல்ல பல மாற்றங்கள் கிரகணங்கள் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரு கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருக்கும் போது செவ்வாய் வலுவாக வீற்றிருப்பதால் பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அலைச்சல் சிரமம் வெகு அளவில் குறைந்து முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமருந்து அருகாமையில் உள்ள முருக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் யோகத்தின் உச்சியை அடையக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும்